திருத்தணி அருகே பள்ளிப்பட்டு வட்டத்திற்கு உட்பட்ட வெளியக்கரம் என்ற கிராமத்தில் விவசாய நிலத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன், வணக்கம். எப்படி இந்த விபத்து நடந்தது? மேலும் விவரங்களை சொல்லுங்க.
யுவராணி, தற்போது பார்த்தால் பள்ளிப்பட்டு அருகே வெளியரங்கம் கிராமத்தில் பயிர்களுக்கு வைத்த மின்சார வேலியில் சிக்கி இரண்டு இளைஞர்கள் சம்பவ இடத்திலே பலி. குறிப்பாக பார்த்தால் இது எந்த இடம் பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் அருகே உள்ள வெளியரங்கம் கிராமத்தில் கோவிந்தராஜ் என்பவர் விவசாய நிலத்தில் மின்சார வேலி அமைத்துள்ளார். அந்த பகுதியை சார்ந்த இளைஞர்கள் சாய்குமார் வயது இருபத்தி ஏழு, இன்னொரு நபர் யார் என்று பார்த்தால் பார்த்திபன் வயது இருபது ஆகிய இருவரும் இந்த மின்சார வேலியை சிக்கி சம்பவ இடத்திலே பலியானார். பள்ளிப்பட்டு போலீசார் இரண்டு இளைஞர்களின் பிரேதத்தை கைப்பற்றி திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த வேலி எதற்காக வைக்கப்பட்டது என்று பார்த்தால் கரும்பு தோட்ட தோட்டத்திற்கு மின்சாரம் வை வைத்து இரண்டு இளைஞர்கள் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவிந்தராஜ் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பள்ளிப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். யுவராணி.